மழைநீர் சேகரிப்பை இன்னமும் எளிமையாக்கிறதுக்கு நம்மளோட ரித்விக் ரூஃபிங்கில் யூபிவிசி கட்டரோட ஃபிட்டிங் அண்ட் அக்சசரிஸ் லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. நீங்கள் முதல்ல பார்க்குறது பைப் கன்வெர்ட்டருங்க. நீங்கள் எண்டு ட்ராப்பில் இருந்தோ இல்லை ஜாயிண்ட் ட்ராப்பில் இருந்தோ ரவுண்ட் பைப்லேருந்து ஸ்கொயர் பைப்புக்கு கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அந்த கன்வெர்ட்டர் யூஸ் பண்ணி. அதுக்கப்புறம் நான் கையில் வச்சுருக்கிறது வந்து சி பைப்புங்க. இந்த சி பைப்போட லென்த் பார்த்தீங்கன்னா மூணு மீட்டர்லேயும் அஞ்சு மீட்டர்லேயும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த சி பைப்பை நம்ம கன்வெர்ட்டர்லேருந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து தொண்ணூறு எம்எம் இன்ட்டு அறுபது எம்எம் அந்த அகலத்தில் வரும். இது நீங்கள் வந்து படுகடையாகவும் வச்சு போட்டுக்கலாம் நம்மளோட ஷெட்டுக்கு, இல்லை நம்ம வந்து நிப்பாட்டியும் போட்டுக்கலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சி பைப்போட கிளாம்ப் இருக்குதுங்க. நம்ம சி பைப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு மீட்டருக்கு ஒரு கிளாம்ப் யூஸ் பண்ணிக்கலாங்க. சி பைப்பு வந்துங்க மூணு மீட்டர்லேயும் கிடைக்கும், அஞ்சு மீட்டர்லேயும் கிடைக்கும். அதோட நம்ம லென்த்தாக வேணும் அப்படின்னா நம்ம கப்ளர் யூஸ் பண்ணி எத்தனை அடிக்கு வேணாலும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஷெட்லேருந்து ஒரு பகுதி நம்ம மேலேருந்து அந்த எண்டில் வந்து கீழே இறங்குதுன்னா அதிலிருந்து நம்ம எல்போ பைப் கொடுத்து மேலேருந்து வர்ற தண்ணியை சைடில் ஒரு இடத்துல கொண்டு போகிறதுக்கு மறுபடியும் ஒரு சி பைப் கொடுத்துக்கலாங்க. இந்த ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் நம்ம இடையில ஒரு பெரிய ஷெட்டுக்கு இடையிலையும் நம்ம வாட்டர் ட்ராப் வச்சுருப்போம். அந்த வாட்டர் ட்ராப்லேருந்து இதே கான்செப்டில் தண்ணியை கீழே இறக்கி மூணு பைப்பு கனெக்ட் ஆகிற இடத்துல நம்ம வந்து டீ ஜாயிண்ட் கொடுக்கலாம். அந்த டீ ஜாயிண்ட் வந்துங்க ரைட்லேருந்து வர்ற தண்ணியும் மேலேருந்து வர்ற தண்ணியும் கனெக்ட் பண்ணி நம்ம லெஃப்ட்டில் எடுத்துக்கலாம். ஸோ லெஃப்ட்டில் மறுபடியும் ஒரு பைப்பு கொடுத்து மறுபடியும் நம்ம எங்கெங்கெல்லாம் வாட்டர் ட்ராப் கொடுக்குறோமோ அந்தந்த இடத்துலலாம் இந்த மாதிரி ஒரு டீ ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். இந்த டீ ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா மூணு பைப்பை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கெங்கெல்லாம் நம்ம சி பைப் யூஸ் பண்ணுறோமோ, அதாவது மேலேருந்து தண்ணி கீழே இறங்குதுங்க, இல்லை சைடில் நம்ம கொண்டு போகிறோம், எங்கெங்கெல்லாம் நம்ம கொண்டு போகிறோமோ ஒரு கப்ளர் மட்டும் இடையில யூஸ் பண்ணி நம்ம எத்தனை அடி நீளத்துக்கு வேணாலும் சி பைப்பை அழகாக யூஸ் பண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி நம்மளோட ஷெட்டுக்கு rainwaterharvesting ready பண்ணிக்கலாங்க. இது அத்தனை ஒர்க்கும் நம்மளோட ஃபேப்ரிகேட்டர் நண்பர்களே செஞ்சுருவாங்க. நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டுறீங்க, இல்லை ஒரு பெரிய ஷெட்டு, எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்படி நம்ம போடுற கட்டருக்கு உள்ளே எந்த ஒரு டஸ்ட்டும் விழாமல் இருக்கிறதுக்கு லீஃப் கார்டும் லான்ச் பண்ணியிருக்கிறோங்க. இந்த லீஃப் கார்டில் கார்னரில் நாலு கிளிப்பு மாட்டிங்க. அந்த கிளிப்பை வந்து கட்டரோட மேற்பகுதியில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஆறு இன்ச்சு கட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எட்டு இன்ச்சு கட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பன்னெண்டு இன்ச்சு கட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளோட ரித்விக் ரூஃபிங்லிங்க ஆறு இன்ச்சு கட்டுருங்க, எட்டு இன்ச்சு கட்டுருங்க, பன்னெண்டு இன்ச்சு கட்டுருங்க, மூணு மீட்ரு, அஞ்சு மீட்ரு, அதுக்கு தேவையான அக்சசரிஸுங்க, ஃபிட்டிங்ஸ் அத்தனையும் ரெடி ஸ்டாக்காக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.